அம்மா, கீரை கிள்ளிட்டீங்களா?
ஓ, கிள்ளியாச்சுடா.
இது என்ன பாதி வேஸ்ட்டாக போச்சு?
அதெல்லாம் வெட்டுக்கிளி சாப்பிட்றது.
வெட்டுக்கிளி சாப்பிட்றதா?
ஆமாம், வெட்டுக்கிளி வந்து நிறைய போகுது.
வெட்டுக்கிளி கொடுத்துட்டீங்களா? இவ்வளோ வேஸ்ட் பண்ணிடுது. எல்லாம் வீட்டுக்கிட்ட இருந்த கீரை.
ஆமாம், கீரையெல்லாம் நல்லா தான் இருக்குது.
பரவாயில்ல, இவ்வளோ கீரை இருக்குது, ஆனால் பாதி எல்லாம் வேஸ்ட் ஆயிடுச்சு.
ஆமாம்,
இதெல்லாம் வெட்டுக்கிளி தின்னு கிடக்குது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அதுக்கப்புறம் சாப்பிட்றதுக்கு வேணும்.
வெட்டுக்கிளி வந்து இருக்கிற கீரையெல்லாம் சாப்பிட்டு போயிடுது, நமக்கு இல்லாமல். ஏம்மா?
ஆ
சரி இந்தாங்க மேராக்காய், இதை போட்டு சாம்பார் வச்சு பொரியல் பண்ணிடலாமா?
ஆ ஓகே.
கீரை பொரியல் பண்ணிக்கலாம்.
ம், வச்சு அரிஞ்சு கொடுக்குறதா?
பருப்பு வேக போட்டேன், நீங்கள் வந்து செஞ்சீங்கன்னா போதும். கீரை கிள்ளிட்டு அப்புறம் மேராக்காய் வெட்டி சாம்பார் வச்சுருவோம்.
ம் ம் ம்.
சரி அம்மா, காயை வெட்டிட்டீங்களா?
வெங்காயம் மட்டும்தான்.
ஆச்சா, வெங்காயமெல்லாம் நான் கட் பண்ணி வச்சிட்டேன்.
ஆ
கீரையும் நல்லா உப்பு போட்டு கழுவ சொன்னீங்க, கழுவிட்டேன்.
ஆ ஓ
இதையும் கட் பண்ணிடலாமா? கட் பண்ணிவிட்டு பருப்பு வெந்துடும், சீக்கிரம் சாம்பார் வைப்போம்.
ம்,
தோலை சீவிட்டு கட் பண்ணுறீங்களா?
ஆமாம்,
தோலை சீவணும்.
அது தெரியாது எனக்கு.
தெரியும் தெரியும், கேட்டேன். சரிம்மா, கட் பண்ணுங்க.
ஆ
ஆ அம்மா, காய் தாளிச்சிடலாமா?
ஆ சாம்பாருக்கு.
எண்ணெய் ஊற்றிச்சு, எண்ணெய் சூடாகட்டும்.
ம்
இங்கே பாருங்க, காய் வெட்டி வச்சாச்சு. வெங்காயம், இது வந்து முருங்கைக்கீரைக்கு. இனி அடுத்தது கடுகு போடுங்க. பருப்பு வேக வச்சிட்டோமா. பருப்பு, தக்காளி, வெள்ளைப்பூண்டு எல்லாம் போட்டு வேக வச்சு கடைஞ்சி வச்சுட்டேன். ம்
ம் வெங்காயம் போடுறேன்.
ம்
வரமிளகாய், தக்காளி.
ம் வெங்காயம், வரமிளகாய். அடுத்து என்ன போடுறீங்க? காய்
போடலாம் போடலாம்.
பெருங்காயத்தூளா?
பெருங்காயம்
இப்போவே போடுறீங்கம்மா?
போடணும். நிறைய போட்டோம்னா
சரி, என்ன சுட்டுற போகுது, குச்சி தானே விடுங்க. காயும் போட்டாச்சு. மேராக்காய் சாம்பார் இன்னைக்கு. ஏம்மா
என்ன காய்?
மேராக்காய். சரி, அதை வணக்குங்க. இந்த பக்கம் சாப்பாடு எடுத்துடலாம்.
ம் ம் அவ்வளோ.
வணக்கிட்டீங்களா? அவ்வளோதான். இந்த பருப்பில் கொட்டிடலாம்.
வெந்ததுக்கு பிறகு புளி ஊற்றி இறக்கிடலாம்.
நம்ம ஒரு காய் போட்டு தான் சாம்பார் வைக்கிறோம்மா.
ஆமாம், காய் விற்கிற வேலைக்கு என்ன பண்ணுறது?
இன்றைக்கி மேராக்காய், நாளைக்கு முருங்கைக்காய் மாற்றி மாற்றி வைக்க வேண்டியதுதான்.
தண்ணி தண்ணி.
தண்ணி எங்கே இருக்கு பாருங்க.
இதுதான் கீரை இருக்குதுல்ல.
நாகர்கோயிலில் எல்லா காயும் ஒன்றா போட்டு சாம்பார் வச்சிடுறாங்க.
ம். நம்மளும் வாங்கி வைக்கலாம்.
ஆனால் இங்கே அந்த டேஸ்ட் பிடிக்கிறது இல்லையே.
ம் ம்
அந்தந்த ஊருக்கு அந்தந்த ஸ்டைலில் வச்சா தான் நல்லாயிருக்கும்.
ம்
அந்த அரிசிக்கு அந்த குழம்பு நல்லாயிருக்கும் சாம்பார். இந்த அரிசிக்கு இந்த மாதிரி வச்சா நல்லாயிருக்கும்.
ம். லைட்டாக உப்பு.
உப்பு போடுறீங்க. ஏம்மா கல் உப்பு போடலையா?
பரவாயில்ல, லைட்டாக தானே.
சாம்பார் தூள்
அது கொஞ்ச நேரம் ஆகட்டும்.
அப்படியா? சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், காய் வேகட்டும். இங்கே அம்மா வடைச்சட்டி வச்சு விட்டுட்டாங்க பொரியலுக்கு. கீரை பொரியல். டெய்லி ஏதாவது ஒரு கீரை சேர்த்துக்கணும். ஏம்மா வாங்கம்மா, சட்டி காஞ்சிருச்சா? என்ன ஊற்றுறாங்க? சிக்குட்டி கீரை இங்கே தயாராக இருக்குது. வீட்டு பக்கத்தில் இவ்வளோ கீரைம்மா,
ம். அது விட்டுருந்தா எல்லாமே பூரா வெட்டுக்கிளி தின்றுருக்கு.
இரும்பு சத்துள்ள கீரை. ஆனால் வெட்டுக்கிளி என்ன இப்படி வருது இப்போ?
ம் ம். பூச்செடி ஒன்றத்தை விட்டுது. எல்லாம்
அதுவும் சத்தானது சாப்பிடுது போல. ஏம்மா நம்ம மட்டுமா சாப்பிடுவோம், அதுவும் சேர்ந்து சாப்பிடுது.
ம். கடலைப்பருப்பு தனியாக தானே.
கடுகு, கடலப்பருப்பு, அடுத்து வரமிளகா, பெரிய வெங்காயம் ஒன்று நறுக்கி வச்சுருக்கு.
சின்ன வெங்காயம் போட்டால் தான் நல்லாயிருக்கு.
சின்ன வெங்காயம் போட்டால் தான் நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் கம்மியாக இருந்தது, அதனால் பெரிய வெங்காயம் போட்டேன்.
இல்லை.
டீ கேட்டீங்க, டீயை குடிங்கம்மா, வச்சு வச்சுருக்கேன்.
ம்.
குடிக்கலையா?
குடிக்கலாம். கீரை.
கீரை போடுறீங்களா?
ம்.
இவ்வளோ கீரை இருக்குதா? மணக்கும் போது பாருங்க இவ்வளோ இருக்குது.
ஆனந்தா கொஞ்சம் கொஞ்சம் உப்பு தண்ணி தான் வேணும். சப்பத்தண்ணி.
உங்களுக்கு சப்ப தண்ணியெல்லாம் வேணுமா?
அப்புறம் கீரை பச்சையாக இருக்கும்.
உப்பு.
உப்பு போடுறீங்களா?
இது கொஞ்சம் போட்டால் போதும்.
ம். அடுத்து சப்ப தண்ணி.
தண்ணி. ஒரு கிளறு கிளறி மூடி வச்சிடலாம்.
ம். சரி. யாருக்கெல்லாம் சுக்குட்டி கீரை பிடிக்கும்னு சொல்லுங்கள்.
எல்லாத்துக்கும் பிடிக்கும்.
பிடிக்குதோ பிடிக்கலையோ சாப்பிட்டா நல்லது உடம்புக்கு.
சாப்பிடணும். குடல் புண்ணா ஆற்றும்.
ஆமாம், வாயில் புண்ணு வந்தாலும் உடனே டக்குன்னு இந்த கீரையை பொரிச்சு வாயில் போட்டு மென்று சாப்பிட்டோம்னா நல்லது.
இப்போ நான் மின்னுட்டு தான் இருக்கிறேன்.
ம். உடனே விட்டுறாதீங்க.
வேகட்டும்.
ஆ சரிம்மா. காய் வெந்துருச்சாம்மா?
வேற ஓரம்.
வேகிற ஓரமாயிடுச்சா?
இதான் கொஞ்சம் சாம்பார் தூளுங்க, மிளகாத்தூள் போடுறேன்.
ஆ போடுங்க. இது என்னது, மிளகாத்தூளா?
இது சாம்பார் தூள்.
அடுத்து சாம்பார் தூள் ஒரு 4 ஸ்பூன் போட்டால் நல்லாயிருக்கும். ஆ. அடுத்து கொஞ்சம் புளியை கரைச்சி ஊற்றுங்க. என்ன காய்? மேராக்காய். மேராக்காய் சாம்பார்.
வந்துச்சா?
எல்லா காயிலையும் ஒவ்வொரு சத்து இருக்குது இல்லைம்மா.
இது நீர் சத்து.
நீர் சத்து உள்ள காய்.
தண்ணி உள்ள காயெல்லாம் சாப்பிடணும்.
வந்துருச்சா? வந்துருச்சு. கீரை இந்த பக்கம் ரெடி ஆகிட்டுருக்கு. புளி ஊற்றுறீங்களா?
ம்.
புளி கொஞ்சமாக கரைச்சி ஊற்றிக்கோணுங்க ஃப்ரெண்ட்ஸ். சாம்பாருக்கு இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் கொடுக்கும். ஓகே, இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றலாமா?
ஊற்றலாம்.
கெட்டியாக இருக்கு.
உப்பு போடலாம்.
ம். கம்மியாக தான் போட்டிங்களா?
ம்.
ம். சாம்பார் தூள் அப்படியே கெட்டியில்.
இது நல்லா ஒரு கொதி வந்தோன்னு நிறுத்திட வேண்டியதுதான். எல்லாம் கரெக்டாக இருக்குமா? இது இன்னும் வேகணும் மாட்டிருக்கு, இன்னும் தண்ணி வற்றலை.
தண்ணி சுண்டணும். ஓ, சாம்பார் தூள் போதுமா?
போதுமா? கரெக்டாக தான் இருக்கு. கீரை நல்லா வேகட்டு. குழம்பு ஒரு கொதி வரணும் சாம்பார்.
ம்.
அம்மா வெந்துருச்சா கீரை?
தேங்காய், ஓ தேங்காய் போடுறேன்.
ஆ, கீரை நமக்கு ரெடி ஆயிடுச்சு.
இதுக்கெல்லாம் சின்ன வெங்காயம் போடுறது நல்லது.
நல்லது.
சின்ன வெங்காயம் நிறைய அரிஞ்சு விடணும்.
சின்ன வெங்காயம் நிறையா போட்டுக்குங்க. நான் வந்து பெரிய வெங்காயம் தான் இன்றைக்கி போட்டிருக்கேன்.
ம்.
நிறைய போடணும் கொஞ்சம் சின்ன வெங்காயம்.
போட்டு கடலப்பருப்பெல்லாம் வந்து நான் போட்டு தாளித்தா நல்லா இருக்கும்.
இருங்க, தேங்காய் நார். கீரை நல்லா அப்படி உதிரி உதிரியாக வருங்க.
கட்டி கட்டியாக இருக்கக்கூடாது.
ஆ
நல்லா இப்படி இது பண்ணி விட்டுருவோம். ஒருத்தர் வேக வச்சுருப்பாங்க கட்டி கட்டியாக.
அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு நம்ம வீட்டில்
ம்.
என்ன சாம்பார்?
மேராக்காய் சாம்பார்,
மேரக்காய் சாம்பார், சுக்குட்டி கீரை பொரியல்.
கீரை பொரியல்.
இதுதான் நம்ம வீட்டில் சாப்பாடு. சரி, அவ்வளோதானம்மா, ரெடி ஆயிடுச்சா?
அவ்வளோதான். ம்.
டேஸ்ட் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நீங்கள் செஞ்சால் நல்லா தான் இருக்கும்.
ம்.
நானே பார்க்குறதா?
ம்.
சூப்பர்மா, நல்லாயிருக்கும். அப்படியே வெறுங்கீரையே எடுத்து வச்சு சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
சாப்பிட்லாம். ஆனால் உப்பு மட்டும் கம்மியாக தான் போடணுங்க.
கம்மியாக போட்டு போகிறோம். ஆமாம்,
அதிகமாக போட்டால் கசப்பு.
கரெக்டாக இருக்குது.
ம். அவ்வளோதான், ரெடி.
ரெடி. நம்ம சாம்பார் கொதிச்சுட்டு அதையும் தருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், காய் நல்லா வெந்துருச்சு.
கொத்தமல்லி மல்லிக்கறி.
அவ்வளோதான், நிறுத்திடலாமாம்மா?
ம்.
சரி சரி, எல்லோரும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
ஆமாம், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
ஆமாம், ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.
பாய்.